வணக்கம் STF.
பெட்ட ரொட்டு மேல முட்டை பரோட்டா, நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா.
ஸோ இந்த பாட்டோட வைப்லேயே நான் இன்னைக்கு சாப்பிட வந்தது இந்த சிக்கன் கொத்து பரோட்டா. ஸோ இந்த சிக்கன் கொத்து பரோட்டா நான் எங்கே ட்ரை பண்ண வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஃப் ரோட்டில் லொக்கேட் ஆயிருக்கு தென்காசி சாரலில் தான் ட்ரை பண்ண வந்தேன். ஸோ இந்த கொத்து பரோட்டா பற்றி சொல்லணும்னா இதோட ஸ்மெல்லே அந்த கறி குழம்பு டேஸ்ட் சூப்பராக தெரிஞ்சுச்சு. இதுக்கு நமக்கு 4 சைட் டிஷ் கொடுத்துருந்தாங்க. சிக்கன் குருமா, வெஜ் குருமா, கார சட்னி, அப்புறம் தேங்காய் சட்னி வச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் நான் சிக்கன் குருமால தான் ஆரம்பிச்சேன். இந்த சிக்கன் குருமா டேஸ்ட்டுக்கும் அந்த கொத்து பரோட்டா காரத்துக்கும், அதுக்கப்புறம் கார சட்னி, தேங்காய் சட்னி, வெஜ் குருமா எல்லாத்துலயுமே ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் நான் ஹைலி ரெக்கமெண்ட் பண்றது சிக்கன் குருமா ஊற்றி சாப்பிட்டு பாருங்க. சிக்கன் குருமா டாப் கிளாஸாக இருக்குது இதுக்கு காம்போ. என் நண்பன் எனக்கு பரோட்டாலாம் வேணாம், எனக்கு தோசை மட்டும் போதும் அப்படின்னு தோசை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவனே பரோட்டாவை கொஞ்சோண்டு குடுறா அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அவ்வளோ டெம்ட் ஆயிட்டான் பையன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
ஸோ கம்மிங் சண்டே ஈவினிங் நீங்கள் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி இந்த வீடியோ கொண்டே காமிச்சு கொத்து பரோட்டாக்கா வாங்குனீங்கன்னா நீங்கள் வாங்குற கொத்து பரோட்டாக்கு $1 டிஸ்கவுண்ட் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. வீடியோ மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க மக்களே. Thank you.
நான் வரட்டாப்பா, அடுத்த பஞ்சாயத்துல மீட் பண்ணுவேன்.